ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் குமரன் வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கூப்பிட்றாங்க. கங்கா வந்து வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து பேசி கங்காவை அனுப்புகிறாங்க. யமுனா வந்து நான் வரலன்னு சொல்லிட்டு அடமெண்ட்டாக இருக்காங்க. விஜய் வந்து காவேரியை பார்க்க வராங்க. ஒரு காஃபி குடிக்கலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வந்து வேண்டான்னு சொல்கிறாங்க. காவேரி வந்து விஜயை பார்க்கறதுக்காக வராங்க. என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய் வந்து உனக்கு என்ன பிரச்சனைன்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லு காவேரி, எனக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து நீங்கள் ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவீங்கன்றதுக்காக சொல்லலை, நீங்கள் என்னால் டிஸ்டர்பாக இருக்கீங்கன்ற ஒரு ரீசனுக்காக தான் சொல்கிறேன். யமுனா வந்து ஒரு பையனை லவ் பண்ணுறா. அந்த பையனை வந்து நான் மேரேஜ் பண்ணி வைக்கிறதா சொன்னேன். பட் அந்த பையன் வந்து வேற ஒரு பொண்ணை வந்து விரும்புகிறதா சொல்கிறான். அந்த பொண்ணுக்காக வெயிட் பண்ணுறானான்னு சொல்கிறாங்க. விஜய் சொல்கிறாரு, உன்னோட சுச்சுவேஷன் என்னன்னு புரியுது, நம்ம மாற்ற வேண்டியது யமுனாவை தான், அந்த பையன் ஒரு பொண்ணுக்காக வெயிட் பண்ணுறாள்லன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, அந்த பொண்ணோட சுச்சுவேஷன் என்னன்னு நம்ம யோசிக்கணும்லன்னு கேட்குறாங்க. காவேரி வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, நீங்கள் தான் நிவின் கூட டீல் போட்டுட்டீங்களே, இப்படி தான் பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜய் சொல்கிறாரு, நான் சொன்னது தான் கரெக்டாக இருக்கும் காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்டில் காட்டுறாங்க. குமரனுக்கு வந்து மேக்கப் பண்ணுறாங்க. குமரன் கிட்ட பேசுறதுக்கு குமரன் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் வராங்க. ரெண்டு பேரும் க்ளோஸாக பேசுறதை பார்த்து கங்கா வந்து காண்டாறாங்க. குமரன் வந்து ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. Thank you.